ஹார்ட் பிளாக் அற்புதமா சரி பண்ற ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. ஹார்ட்ல எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, கொழுப்பு அடைஞ்சிருக்கு இல்ல கால்சியம் அடைஞ்சிருக்கு அப்படின்னாலையும் அதையும் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. உங்களுக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். உடம்புல டீஜல் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமா இருந்து காலம்புறா மாத்திரை மருந்து போட்டுனே இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? கவலைப்பட வேண்டாம். ஃபேட்டி லிவர் கிரேட் 1 இருக்கு, கிரேட் 2 இருக்கு, கிரேட் 3 இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? கவலைப்பட வேண்டாம். இதுக்கு டேப்லெட் என்ன இருக்கீங்களா? கவலைப்பட வேண்டாம். இதுக்கான மருந்து மாத்திரை எடுக்கிறீங்களா? கவலைப்பட வேண்டாம். கொழுப்பு கட்டி இருக்கு, ஒரு சில கொழுப்பு கட்டி நவருது, ஒரு சில கொழுப்பு கட்டி நவரல, என்னதான் செய்யறது, இது ஆபரேஷன் பண்ணாலும் திரும்பி வருதுன்னு சொல்றாங்க அப்படின்னு யோசனையிலே இருக்கீங்களா? சொல்லிட்டாங்களா? பயப்படவே வேண்டாம். இருக்கவே இருக்கு இருதய அமிர்தம் அப்படின்ற ஒரு அற்புதமான மூலிகை. உடம்புல கெட்ட கொழுப்பு இருக்கு அப்படின்னாலையும் அந்த கெட்ட கொழுப்பு டீஜல் அதையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இது மட்டும் இல்ல, நிறைய பிரச்சனைகளை சொல்லிட்டு போலாம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லப்போனா மொத்த வியாதிக்கும் ஒத்த மருந்துனா சொல்றாங்களா, அப்படிப்பட்ட ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அது என்ன மருந்து அப்படின்றத இந்த வீடியோவில பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஹார்ட்ல எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும், உடல்ல எவ்வளவு கொலஸ்ட்ரால் இருந்தாலும், கெட்ட கொலஸ்ட்ரால் இருந்தாலும், அதே மாதிரி ஃபேட்டி லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்தாலும், மற்ற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான மருந்துன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன மருந்து, அது எப்படி சாப்பிடணும் சொல்லுங்க.
இது உணவுப் பொருட்களாலும் சில மூலிகை பொருட்களாலும் தயாரிக்கப்பட்டது.
இதுல குரு மருந்து எதை சொன்னீங்க?
ஆமா, இதுல ஒரு குருமருந்து, அதாவது இதயத்துக்குன்னு ஒரு குருமருந்து இருக்கு.
இந்த குரு மருந்து
எல்லா நோய்க்கும் ஒரு குருமருந்து இருக்கும், இதயத்துக்குன்னு ஒரு குருமருந்து இருக்கு. அந்த குருமருந்து இதுல கலந்துருக்கு.
கலந்துருக்கு. நண்பர்களே, இந்த மருந்துக்கு பேரு இதய அமிர்தம் அப்படின்னு வச்சிருக்காரு. அது பேரே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, இதயத்துக்கு அமிர்தம். அந்த இதயத்தவையே புதுசா மாத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இது. சொல்லுங்கப்பா.
இதுல எல்லாரும் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சை சாறு, தேன், ஆப்பிள் வினிகர்லாம் போட்டு செய்யறாங்க.
ஆப்பிள் செல்வினி. ஆமா.
அது கலந்துருக்கு. கூடவே சில மூலிகை சத்துக்களும் குருமருந்தும் கலந்து நாம் செய்யறதுனால ஆமா விசேஷமா இருக்கும்.
ஓ, இது விசேஷம். ம்
ரத்த நாள அடைப்புகள் நீங்குது.
ம்
ஃபேட்டி லிவர் எந்த நிலைமையில் இருந்தாலும் குறைஞ்சிட்டே வருது.
ம்
அதுக்கடுத்து கொழுப்பு கட்டிகள் இங்கே கையிலெல்லாம் இருக்கும், சின்ன சின்ன நார்க்கட்டிகள், அது போகும், அது கரைஞ்சிரும்.
ஓ, ஆமா. ஆ
அடுத்து ஜீரண சக்தி அதிகமாகும், பசி நல்லா எடுக்கும்.
ம்
இதெல்லாம் இன்னும் இதுல என்னன்னா, இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் நாங்கள் டெஸ்ட் கொடுத்ததுல லேப் டெஸ்ட்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப இருக்கு, நிறைய இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ம் வாவ். ஆ
அப்போ ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கும் பொழுது அவங்களுக்கு கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் எதிர்காலத்துல வராது, இதை குடிச்சிட்டு இருக்கிறதுனால.
ம் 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 ம்
அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பொருளும் இதுல சேர்ந்துருச்சு.
ம் சேர்ந்துருச்சு. ம் வேற நோய்களும் வராது.
அதனால வேறு நோய்களும் வராது. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஹைப்பர் அசிடிட்டியும் அல்சர் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ரொம்ப குறைவாக குடிக்கணும்.
ம் ம்
5 மில்லி தான் குடிக்கணும்.
ஓ ஓ ஓ
ஹைப்பர் அசிடிட்டி அல்சர் இல்லாதவங்க 15 மில்லி காலையில, 15 மில்லி சாயங்காலம், 150 மில்லி வெந்நீர்ல கலந்து இதை குடிச்சிடணும்.
ம் ம்
3 மாசம் 6 பாட்டில் செலவாகும், சரியாயிரும்.
ம்
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
நிறைய பேர் டெஸ்ட் பண்ணி சொல்லிட்டாங்க, கொழுப்பு கரைஞ்சிருச்சு, அடைப்புகள் நீங்கிருச்சு, என்ன வலியே இல்லை, சாப்பிட்ட ஒரு மாசத்துலயே உடம்பு வலியெல்லாம் இருக்கு இல்லைங்க, ரொம்ப பிஸ்கா இருக்கிறேன், நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க.
என்ன இருக்குல்ல? ஆ ம் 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 ம்
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஃபீட்பேக்கை வச்சு தான் நாங்கள் மருந்தை வந்து மேலும் எப்படி நமக்கு சரி ஊட்டி நல்லா பண்றது அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ முழுமையா இது செறிவூட்டப்பட்ட நல்ல சத்து மருந்து. இது நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குது, இந்த கொழுப்பு சம்பந்தமான அத்தனை பிரச்சனையும் சரி பண்ணுது.
ம்
ஃபேட்டி லிவர் போறதுனால ஜீரண சக்தி அதிகமாகுது, பசி உண்டாகுது, நல்லா சாப்பிட முடியுது, உடம்பு தெம்பா இருக்குது.
ம்
வேற ஒண்ணுமே இல்லாதவங்க கூட ஒரு 35 வயசுக்கு மேல இருக்கிறவங்கலாம் இது ஒரு பாட்டிலோ 2 பாட்டிலோ வாங்கி குடிச்சாங்கன்னா எதிர்காலத்துல அவங்களுக்கு வேற வேற பெரிய பிரச்சனைகள் வராது.
வாங்கி குடிச்சாங்கன்னா
இதய சம்பந்தமானதோ கல்லீரல் சம்பந்தமான கொழுப்பு பிரச்சனைகளோ வராது.
வரவே வராது. ம்
கல்லீரல வேற பிரச்சனை இருந்தா அது மருந்து இருக்கு.
ம்
ஆனா கொழுப்பு பிரச்சனையினால இந்த உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே இது சரியாயிடும்.
அப்ப ஹார்ட்ல பிளாக் இருந்தாலும் முற்றிலுமா கரைஞ்சிரும், அதெல்லாம் சுத்தமா போயிடும்.
ஹார்ட் பிளாக் கரைஞ்சிருக்கு. 4 பிளாக் இருக்கிற ஒருத்தர் வந்து 2 மாசம் மட்டும் சாப்பிட்டு வந்து நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லி போயிட்டாரு.
வாவ்,
அதனாலதான் நாங்க இன்னும் அதை நல்லா செஞ்சு நல்லா கொடுத்துருக்கோம்.
இன்னும் தரமா வச்சிருக்கீங்க. என்ன நேயர்களே, உங்களுக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்கா? ஸ்டென்ட் வச்சிருக்கீங்களா? இல்ல ஆஞ்சியோ பண்ணிருக்கீங்களா? நீங்க ஸ்டென்ட் வைங்க, ஆஞ்சியோ பண்ணுங்க, மருந்து மாத்திரைகள் எடுங்க, மருத்துவர் சொல்ற ஆலோசனைகளை கடைபிடிங்க. இசிஜி, எக்கோ, டிஎம்டி எல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சேன், அதுக்கெல்லாம் ஓகே, நீங்க கண்டுபிடிச்சு அதுக்கெல்லாம் மருத்துவம் எடுங்க. அதே சமயத்துல இந்த மருந்து முழுக்க முழுக்க சித்தா மருந்து, மூலிகைகள் செய்யப்பட்டது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா பல அரிவகை மூலிகைகள், அது மட்டும் இல்ல ஒரு குரு மருந்தும் இதுல சேர்த்திருக்காரு. அப்படின்ற போது பக்க விளைவுகளே இல்லாதது, சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப எவ்வளவு மருந்தை நுணுக்கமா பக்க விளைவு இல்லாத செஞ்சிருப்பாருன்னு பாருங்களேன். உங்களுக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். உடம்புல டீஜல் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமா இருந்து காலம்புறா மாத்திரை மருந்து போட்டுனே இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? கவலைப்பட வேண்டாம். ஃபேட்டி லிவர் கிரேட் 1 இருக்கு, கிரேட் 2 இருக்கு, கிரேட் 3 இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? கவலைப்பட வேண்டாம். இதுக்கு டேப்லெட் என்ன இருக்கீங்களா? கவலைப்பட வேண்டாம். இதுக்கான மருந்து மாத்திரை எடுக்கிறீங்களா? கவலைப்பட வேண்டாம். கொழுப்பு கட்டி இருக்கு, ஒரு சில கொழுப்பு கட்டியில் நவருது, ஒரு சில கொழுப்பு கட்டி நவரல, என்னதான் செய்யறது, இது ஆபரேஷன் பண்ணாலும் திரும்பி வருதுன்னு சொல்றாங்க அப்படின்னு யோசனையிலே இருக்கீங்களா? சொல்லிட்டாங்களா? பயப்படவே வேண்டாம். இருக்கவே இருக்கு இருதய அமிர்தம் அப்படின்ற ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை மருந்தை எடுத்துட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. ஐயா கிட்ட படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க. கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி இந்த மருந்தை எடுத்துட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.